ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவோட பல நல்ல விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். இப்போ யூடியூப் பண்ணுறது, ஃபேஸ்புக் பண்ணுறது, ஆப்பிள் பண்ணுறது, விண்டோஸு, அதுக்கப்புறம் இன்டர்நெட்டை வந்து கடல் வழியாக கொண்டு வந்தது, இப்படி உலகத்துக்கு பல நன்மைகளை அமெரிக்கா செய்திருக்கிறது. ஆனால் சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கடந்த காலத்தில் பைடன் போன்றவர்கள் வற்புறுத்தாத பல விஷயங்களை இந்தியாவில் சாதிக்க நினைக்கிறார் ட்ரம்ப் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் விட்டுருங்க. நாய், பன்னி, குதிரை, ஏன்னா மீன், இப்படி பலவற்றை வந்து நொடிஞ்சு போனது, நொழிஞ்சு போனதெல்லாம் இருக்கும் இல்லையா? இதையெல்லாம் கொன்று அந்த கறி இருக்குல்ல, அந்த மாமிசத்தில் உருவாக்கப்படக்கூடிய மாட்டு தீவனம், ஆட்டு தீவனம், புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. குதிரை, நாய், பன்றி, மீன், இன்னும் பல, அது கோழியும் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ வந்து ஒரு சைவ பட்சி என்று பார்க்கப்படக்கூடிய சைவ விலங்குகள், சைவத்தை மட்டுமே உண்ணக்கூடிய விலங்குகளில் யானை இருக்குது, மாடு இருக்குது, ஆடு இருக்குது, ஏன்னா இப்படி பல மிருகங்கள் இருக்குது, பல பறவைகள் சைவத்தை மட்டுமே உண்ணக்கூடிய, தானியங்களை மட்டுமே உண்ணக்கூடிய பறவைகள் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுடைய நாட்டு மாடு, சரி நான் அதுக்கு வரேன், அடுத்து வரேன், என்ன மேட்ருன்னு வந்துடும். இப்படி வந்து குதிரை கறி, குதிரை கறி, இப்போ பன்னிக்கறி, நாய்க்கறி, இதெல்லாம் அரைச்சி இப்போ ஒரு சைவ பட்சிகள் வந்து அதாவது அந்த ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிரும். அது அந்த சில அதாவது வாசனையை மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னே கண்டுபிடிக்கும், வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிரும், ஸ்மெல்லை வச்சு, பேட் ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிச்சிரும் இது அசைவம் அப்படின்னு. அதனால் திங்காது. மாடாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் சில சைவ விலங்குகள் எதுவுமே சாப்பிடாது. அதனால் என்ன பண்ணுறதுன்னா, இந்த மாதிரியான கொடூரமாக விலங்குகளை அரைத்து செத்துப்போன விலங்கு கறி இருக்கு இல்லையா, அதில் வந்து சில மாற்றங்களை செய்து அது வந்து அந்த ஆடு மாடு எதை அசைவோன்னு கண்டுபிடிச்சிருமோ அந்த ஸ்மெல் இல்லாமல் அது இது இல்லாமல் அதை வந்து தீவனங்களோட அரைத்து அதை கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா, 7லேருந்து 9 விதமான அமிலங்கள் பாலில் இருக்குது. அதில் சில விஷயங்கள் குறைவாக இருக்குது அப்படின்றதுனால அதிக பால் கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து கொழுப்பு நிறைந்த சக்தி கொடுக்கக்கூடிய பாலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அசைவ பாலை உற்பத்தி செய்கிறது அமெரிக்கா. இது பலரும் படித்தவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். அது அவங்க நாட்டில் எக்கேடு கெட்ட போகிறாங்க, அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை. ஆனால் வந்து என்னென்னா, இதை இந்தியாவில் இந்த அசைவ பாலை விற்க வேண்டும் என்று ட்ரம்ப் வற்புறுத்துகிறான். ஏன் அவன் அவன் சொல்கிறோம் அப்படின்னா, ட்ரம்ப் மித்த அதிபர்களை விட நம்ம ட்ரம்ப் ஆதரிக்கிறோம். ஏன்னா அதற்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனால் ட்ரம்ப் வியாபாரி என்கிற பேரில் அந்த நாட்டுடைய அவங்க பன்னிக்கறி சாப்பிடுவான், மாட்டுக்கறி சாப்பிடுவான், ஆட்டுக்கறி சாப்பிடுவான், கிடைக்கிற கறியெல்லாம் சாப்பிடுவான். ரஷ்யாவில் ஒரு பகுதியில் குதிரை கறி சாப்பிடுவான், இந்தியாவிலே ஒரு பகுதியில் நாய்க்கறி சாப்பிடுவான். நம்ம சாப்பிட முடியுமா? பன்னிக்கறி எந்த இஸ்லாமியர்களாக கையில் தொடுவானா? உயிர் போனால் கூட தொடுவார்களா? உயிர் போது இதை சாப்பிட்டா தான்டா நீ உயிர் வாழ முடியும் அப்படின்னா ஒரு இஸ்லாமியன் கூட தன் உயிரை மாற்றிக் கொள்வார்களே தவிர பன்னிக்கறியை தொட மாட்டான். ஏன்னா அவர்களுடைய மத ரீதியிலான நம்பிக்கை, ஏன்னா குரானில் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்துக்கள் தீவிரமாக இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய, இப்போ அது இந்து மதம்னு ஒன்று இருக்கா, தமிழ் மதமாக, அதெல்லாம் அடுத்து போகும். ஆனால் மாட்டுக்கறியை, பசுவின் கறியை, பசு மாட்டை கொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது தமிழர்களுடைய பாரம்பரியத்திலே உண்டு, அது பொதுவாகவும் உண்டு. சரியா? ஸோ வந்து கொல்ல மாட்டார்கள். அது கறி சாப்பிட்றவங்க பற்றி இங்கே வந்து பூட்டு ஆட்ட வேண்டாம், ஏன்னா இது வேறு அது வேறு. சரியா? ஸோ மத ரீதியாக பேசும்போது எல்லா மதத்தையும் நாம் வந்து தீவிரமாக பார்க்கணும். அந்தந்த மதத்திற்கு ஒரு சுதந்திரம் இருக்கும், அவர்கள் மதத்தில் நம்ம தலையிடக்கூடாது. ஏன் பன்னிக்கறி சாப்பிடல, நான் சாப்பிட்றேன்ல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறான் அப்படின்னா அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உயிர் போனாலும் இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்துக்கள் என்று சொல்லப்பட்ட ஒரு இந்துக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மாட்டுக்கறியை, பசுவின் கறியை சாப்பிட்ற ஏற்றுக்க மாட்டாங்க. நீ அது அப்புறம் பேசுவோம். மாட்டுக்கறி ஏற்றுமதி, இதை என்ன பண்ணுறது, இந்த பசுவதை, அதெல்லாம் நம்ம வேறு சப்ஜெக்ட்டு, அதை நம்ம அப்புறம் வருவோம். ஸோ அதே மாதிரி அசைவம், இப்போ நம்ம வந்து உணவு சுதந்திரம் எப்படி எதிர்பார்க்குறோம்? மாட்டுக்கறி நான் திம்பையா, நீ தடுக்கக்கூடாது, அது என்னோட சுதந்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி ஒருத்தன் சைவம் சாப்பிட்றான், இதெல்லாம் சாப்பிடல, ஒருத்தன் பன்னிக்கறி சாப்பிட மாட்டான்னு அவனுக்கு கம்பல் பண்ணக்கூடாது. அது அவர்களுடைய சுதந்திரம். சாப்பிடுவதும் சாப்பிடாததும் மனிதர்களுடைய விருப்பம். ஸோ அந்த வகையில் நீ இதெல்லாம் அரைச்சி ஒரு 4 மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் இல்லாமல் நீ என்ன செஞ்சு அரைச்சி மாடு இயற்கையாக எடுத்துக்கிட்டிங்கனாலே அது சைவ பிராணி. அதற்கு அசைவத்தை அரைத்து அதற்கு தெரியாமல் கொடுத்து அதை வலுப்படுத்தி அதிலேருந்து பாலை கறந்து பெரிய அளவில் விற்கணும் அப்படின்றதுக்கு எப்படி உடந்தையாக முடியும் உலகம் முழுவதும்? இப்போ நீங்கள் அரபு நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து தான் பால் இறக்குமதி செய்கிறாங்க. காரணம் என்னன்னா ஒரு நம்பிக்கை. ஏன்னா அரபு நாடுகளுக்கு அமெரிக்காவோட பெரிய தொடர்பு இருந்தாலும் அமெரிக்கன்ஸ் பாலை கிட்ட கூட சேர்க்க மாட்டாங்க. ஏனென்றால் அதுக்கு காரணம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதெல்லாம் அவர்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்திய பாலை ஏன் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால், இந்தியாவில் பால் உற்பத்தியில் உலகத்தில் 25% இந்தியா தான் இருக்குது. விவசாயிகள் பாலைத்தான் உற்பத்தி செய்து 25% கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர் ஆகக்கூடிய ஒரு தொழில். ஸோ இது நம்பகத்தன்மையாக வடநாடாக இருந்தாலும் சரி தென்னாடாக இருந்தாலும் பால் விஷயத்தில் எவனும் வந்து இந்த மாதிரியான துரோகங்களையும், ஏன்னா இயற்கைக்கு மாறான எந்த விஷயங்களையும் செய்ய மாட்டான். இது எப்படி இருக்குன்னா, மாட்டுக்கு வந்து சைவம் பட்சியாக பிறந்த அந்த மாட்டிற்கு, பட்சினா என்ன லாங்குவேஜ்னு எனக்கு தெரியல, அது நம்ம சொன்னால் தெரியும் புரியுன்றதுக்காக சொல்கிறோம். சைவ பிராணியாக கால்நடையாக இருக்கக்கூடிய மாட்டுக்கு நீங்கள் இயற்கைக்கு மாறாக கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி எல்ஜிபிடிக்கு உருவாகாமல் இருக்கும்? எப்படி இயற்கைக்கு மாறான குழந்தைகள் பிறக்காமல் இருக்கும்? நீங்கள் உங்கள் குழந்தை பிறக்குது, அது வளர்ந்து வரும் வரை ஆணா பெண்ணான்னு நீங்கள் பார்ப்பதற்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் அது எங்கே போகும், யாரோ லவ் பண்ணும் அப்படின்ற தெரியாத ஒரு சூழல் தானே இப்போது இருக்குது.
எங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க பிள்ளை லவ் பண்ணிடுச்சு அப்படின்றது இப்போ நம்ம கேள்விப்பட்டுட்டு தானே இருக்கோம். இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, மரபணுவில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இந்த மாதிரி சதிகாரர்கள் சர்வதேச அளவில் வளரும் நாடுகள்லேயும் சிறு சிறு நாடுகள்லேயும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி மரபணு மாற்றப்பட்ட பயிர்களையும் மரபணு மாற்றப்பட்ட இந்த பால் போன்ற விஷயங்களை பூத்துறது தான் இதில் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. நமக்கு பூத்திரும், அவன் சாப்பிட மாட்டான். ஸோ இப்படி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டால் தான் நான் டேக்ஸை குறைப்பேன்னு சொல்லி ட்ரம்ப் கொடுத்த அழுத்தத்தினால இந்தியா கையெழுத்து போடாமல் இருக்குது. அதற்கப்புறம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி, அது ஜூலை இப்போ வர 1ஆம் தேதி வரைக்கும் ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு கெடு கொடுத்து பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் இல்லை, 7 விதமான விஷயத்தில் ஜி கையெழுத்து போட்டு வந்துட்டார், மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் அடம் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அது நல்ல விஷயந்தான். ஏன்னா அந்த பால் விஷயத்தை பாலை இறக்குமதி செய்ய விட மாட்டோம், நாங்கள் இறக்குமதி செய்ய மாட்டோம். ஏன்னா பால் தான் எங்களுக்கு பிரதான தொழில். பால் வேர்ல்டில் 25% பால் மில்க் ப்ரொடக்ஷனில் இந்தியா தான் இருக்குது. நாங்கள் வந்து அதை ஒற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி இந்திய அதிகாரிகளும் இந்திய இதிலும் பேசிகிட்டு இருக்காங்க. அது என்ன காரணத்துக்கு பேசுகிறாங்கன்றதை தாண்டி என்ன இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அதை பற்றி நாம் பேசிதான் ஆக வேண்டும். அந்த வகையில் வந்து என்னென்னா, பன்னிக்கறி கலந்த, குதிரைக்கறி கலந்த, நாய்க்கறியை கலந்த தீவனங்களை திங்கக்கூடிய மாட்டோட பால் நமக்கு தேவையா என்று நீங்கள் முடிவு பண்ணுங்கள். என்ன? ஸோ இப்படி ஒரு விஷயத்தை அமெரிக்கா வந்து தூண்டி விட்டு கொண்டிருக்கிறது. நெருக்கடி, இதெல்லாம் நீ இறக்குமதி பண்ணல அப்படின்னா பொருளாதார தடை பண்ணால் போடா மண்ணாங்கட்டி மயிறு அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி எறிந்து விட்டு அவனை எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் எதிர்ப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்திய கலாச்சாரத்தில் இந்தியாவில் பிறந்தவன் நம்ம சொல்ல முடியும். அது இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும். ஏன்னா கிறிஸ்தவர்கள் வந்து இப்போ பன்னிக்கறி சாப்பிடுவாங்க சிலர், எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்படின்றதுனால வந்து குதிரைக்கறி நாய்க்கறியை சாப்பிட்ருவீங்களா நீங்கள்? மாட்டாங்க. இஸ்லாமியர்கள் உயிரே போனாலும் பன்னி கிட்டே பன்னிக்கறி தொட்டுருவாங்களா? தொட மாட்டாங்க. பல இந்துக்கள் பன்னிக்கறியும் தொட மாட்டாங்க, மாட்டுக்கறியும் தொட மாட்டாங்க. அவர்கள் நாய்க்கறியும் குதிரைக்கறியும் திட்டுவானா? திங்க மாட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்த இந்த இந்திய சமூகத்திற்காகவும் இந்திய கலாச்சாரத்தை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கையில் பணம்ன்ற பேரில், டேக்ஸ்ன்ற பேரில் நீ இதற்கு பணிந்தால்தான் உன்னோட வியாபாரம்னா உன் மயிறு வியாபாரமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்திய அரசு சொல்ல வேண்டும். அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் ஒரு கலாச்சாரம், எல்லாருக்கும் ஒரு பழக்க வழக்கம் எல்லாமே இருக்குல்ல. நீ கொடுக்குற இதுக்காக எல்லோரும் எதையாவது தின்னுடா, நாளைக்கு இதை கொண்டு வந்து கொடுப்ப, நான் சொல்கிறது என்னன்னு உங்களுக்கு புரியா? அது திங்க முடியுமாடா அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை தான் இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரை இந்திய அரசு அதில் கையெழுத்திடவில்லை. மோடி அரசு அதுக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது, எதிர்த்து கொண்டிருக்கிறது. இனி வருங்காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.